வணக்கங்க. என்ன வண்டி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று single owner Maruti Suzuki wagonR L X I variant. நம்ம Sri Vidhya Cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேஸு நியரஸ்ட்டு போய் Vellore மாவட்டம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுக்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து போடுற வண்டி எல்லாமே உங்களுக்கு டிஸ்க லிங்க்கில் வரும். உங்களுக்கு இன்ஜின் ரூம் காட்டுற பாருங்க வாங்க. எந்த ஒரு scratches, rust formation, oil leakages எதுவுமே இருக்காது. கம்பெனி பேஸ்ட் அப்படியே இருக்குது பாருங்கள். ஃபயர் வால் பாருங்கள், எந்த ஒரு தெளிவாக இருக்கும். சின்ன ரஸ்ட் கூட இருக்காது. ஏன்னா single owner single hand use பண்ணியிருக்காங்க, தெளிவாக இருக்கும். அதே மாதிரி ஃபயர் வாலும் பாருங்கள். ஃபயர் வாலெல்லாம் எப்பவுமே ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகும். சின்ன ஒரு ரஸ்ட் எதுனா இருக்குதா பாருங்கள். நீட்டாக இருக்குங்க. எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட எதுவுமே இல்லாத வண்டி தெளிவாக யூஸ் பண்ணலாம். அவுட்டர் பாடி பாருங்கள், full and full company service record தான். வெறும் முப்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்கு. நீங்கள் கம்பெனியில் சர்வீஸ் செக் பண்ணிட்டே கூட வரலாம். வண்டியில் வந்து செட்டு வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு, இன்டீரியர் பாருங்கள். கம்பெனி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிடுது. மீட்டர் பாருங்கள், தெளிவாக இருக்கும் வண்டி. ரியரில் பாருங்கள், இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டயர் எல்லாமே உங்களுக்கு எயிட்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும் சார். நீட்டாக இருக்கும். Full and full company service vehicle. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அபோவ் ஃபிஃப்டி ஏஜ் இருக்கிறவங்க உட்காந்து எழுந்துக்கிறதுக்குலாம் இந்த வண்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது ஒரு லோ பட்ஜெட் வண்டி சார். கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூபா கேட்குறாரு. அதுவும் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்கும். பாடியில் எந்த ஒரு ரஸ்ட் ஃபார்மேஷனோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இருக்காது. நீங்கள் எடுத்தால் அப்படியே யூஸ் பண்ணலாம். நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். என்னால் என்ன நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எல்லாமே வரும். இது வந்து லோ பட்ஜெட் வண்டி, பதினொன்று, ஒரே ஓனர் தான் சார். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க. இதுவரையும் நம்ம நிறைய வேகனார் போட்டிருக்கோம், எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இது வேகனார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இன்னொரு வேகனார் எடுத்துகிட்டு வருவோம். நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.